நமக்கு எதிராய் நிற்கிற சக்தி எதிரி அதை பார்க்க கூடாது நம்ம கூட இருக்கிற இயேசு கவனிக்கணும் இதுலதான் நம்ம மாட்டிக்கிறோம் எதிர நீக்கிற பெரிய இந்த மலை மாதிரி இருக்கிற பிரச்சனைய இந்த பிசாச இந்த சவால இந்த பலவீனத்தை தான் பார்த்து நம்ம பயந்துறோம் அதை பார்க்கறதே தப்பு அதை கவனிக்க அதை பெருசா கவனிக்க கூடாது கூட இயேசு நிற்கிறார் ஏசு எவ்வளோ பெரியவர் அவர் எவ்வளோ நல்லவர் அவர் எவ்வளோ இறக்கம் உள்ளவர் எவ்வளோ வல்லவர் அதை யோசிக்கணும் என்னென்னமோ கற்பனை செய்யறதுக்கு இதை கற்பனை செய்யலாம்ல இல்லை இது நடந்துருங்க அல்லது ஒருவேளை அது நடந்துருச்சுன்னா என்னங்க இப்படியே மைண்டு பாருங்க அப்படியே சிந்தனைகள் அப்படியே ஒன்றுக்கு அடுத்து ஒன்று அப்படியே கற்பனை மேலே கற்பனை வளர்த்துக்கிட்டு போயிட்டு அதெல்லாம் கற்பனை செய்யறதுக்கு வேலை ஏசு நம்மளை எப்படி காக்கிறார் அப்படி கருத்துக்குள் எப்படி நம்மளை மூடி மறைக்கிறார் செட்டையின் கீழ் மறைச்சுக்கிறார் காற்று வீசினா கூட கடல் கூட தண்ணீர் மேலே நாம நடக்கலாம் அந்த கடல் அலையில காற்றிலும் மேல நாம உயரலாம் கழுகை போல செட்டைகளை அடித்து நாம எழும்பலாம் அத கற்பனை செஞ்சு பாரு கற்பனையை மாற்றுங்க சிந்தனையை மாத்துங்க,